வேதாகம பட்டணங்கள் நகரங்கள் என்கின்ற இந்த தொடரில் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு ஒவ்வொரு வேதாகம நகரங்கள் பற்றியும், அப்போது அது எப்படி இருந்தது, இப்போது அது எப்படி இருக்கின்றது, இந்த நகரங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்த ஆதாரங்கள் என்னென்ன, என்னவெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி பார்த்து வருகின்றோம். துருக்கி நாட்டை பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். ஐரோப்பாக்கு மிக அருகாமையிலுள்ள ஆசிய நாடு இந்த துருக்கி. மூன்று பக்கங்களிலும் கடல் சூழ்ந்த நாடு. மேற்கே அகாயா கடல், வடக்கே கருங்கடல், தெற்கே மத்திய தரைக்கடல், கிழக்கே மலை தொடர்ச்சி. அதை தாண்டி ரஷ்யா, ஈரான், ஈராக் மற்றும் சிரியாவின் எல்லைகள் இருக்கின்றது. சில புள்ளி விவரங்களை பார்ப்போம். இதன் பரப்பளவு சுமார் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். சுமார் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளமும் அறுநூறு கிலோமீட்டர் அகலமும் உள்ள நாடு. இதன் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் முடிவில் கிட்டத்தட்ட எட்டரை கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இந்த நாட்டில் கல்வி கற்றோரின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஆறு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம். இதன் தேசிய மொழி துருக்கிய மொழி. இதன் தலைநகர் அங்காரா. இந்த துருக்கி நாட்டின் முக்கிய நகரம் இஸ்தான்புல். இந்த துருக்கி நாட்டில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம், கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டுமே. இந்த நாட்டில் சில கிறிஸ்தவர்களே இருக்கின்றனர். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக பரவியிருந்த இந்த நாடு இப்பொழுது இஸ்லாமியர்களின் நாடாக திகழ்கின்றது. இந்த துருக்கியின் பழைய பெயர் கான்ஸ்டான்டினோப்பிள். அதற்கு முன்பாக இருந்த பெயர் பைசான்டியம். இந்த பட்டணத்தில் மட்டும் சுமார் அறுநூறு மசூதிகள் இருக்கின்றது. இவைகளில் பல மசூதிகள் முற்காலத்தில் கிறிஸ்தவ ஆலயங்களாக இருந்தவை. இந்த துருக்கி நாடு வேதாகமத்தோடு எப்படி தொடர்புடையது என்று விரிவாக பார்ப்போம். முதலில் அந்தியோகியா. இந்த அந்தியோகியாவிற்கு இன்றைய பெயர் அன்டாக்கியா. இந்த பட்டணம் முந்தைய நாட்களில் சீரியாவில் இருந்தது. ஆனால் இப்பொழுது துருக்கியில் இருக்கின்றது. எருசலேமிலிருந்து வடக்கே சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. கிபி ஐநூத்தி இருபத்தி ஆறில் இங்கு ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு இந்த பட்டணத்தில் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மரித்துவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அன்டாக்கியா என்கின்ற அந்தியோகியா பட்டணத்தில் கிறிஸ்தவ சபை உருவானதையும், அப்போஸ்தலனாகிய பர்னபா இங்கே சென்று ஊழியம் செய்ததையும், பின்பு அப்போஸ்தலனாகிய பவுலை இங்கு அழைத்து வந்து அவரை ஊழியத்தில் உபயோகித்ததை பற்றியும் நாம் அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
முதன்முறையாக இயேசுவின் சீஷர்களும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியவர்களும் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டது இந்த துருக்கி நாட்டு அந்தியோகியா பட்டணத்தில்தான் என்று அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஆறு சொல்கின்றது. அதுபோக பவுலின் மூன்று மிஷனரி பயணங்களும் இந்த அந்தியோகியாவில் இருந்துதான் ஆரம்பமானது என்று அப்போஸ்தலர் பதிமூணு ஒன்னு முதல் மூணு, பதினைந்து முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்னு, பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். புனித நகரமான எருசலேமுக்கு பதிலாக இந்த அந்தியோகியா பட்டணம்தான் கிறிஸ்தவத்தை பரப்புவதிலும் மிஷனரிகளை உலகமெங்கும் அனுப்புவதிலும் முக்கிய பங்கை வகித்தது. ஆதிசபை பிதாவாகிய கிறிசோஸ்தம் என்பவர் இந்த ஊரில் கிபி முன்னூத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போஸ்தலனாகிய பவுலும் அவரது நண்பர்களும் தங்களது முதல் மிஷனரி பயணத்திலே சீப்புரு தீவிலிருந்து பாப்போ பட்டணத்தை விட்டுவிட்டு பம்பிலியாவில் இருக்கும் பெர்கேக்கு வந்து அங்கிருந்து இந்த அந்தியோகியா பட்டணத்திற்கு வந்ததாக நாம் அப்போஸ்தலர் பதிமூணு பதிமூணு பதினாலு வசனங்களில் நாம் வாசிக்க முடியும். இந்த துருக்கி நாட்டில் இருக்கின்ற அந்தியோகியா பட்டணத்தில் இருந்த யூத ஜெப ஆலயத்தில்தான் பவுல் பிரசங்கித்தார் என்று அப்போஸ்தலர் பனிரெண்டு பதினாலு முதல் நாற்பத்தி மூணில் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கின்ற நகரம் அத்தலியா. துருக்கி நாட்டில் இப்போது இந்த நகரத்தின் பெயர் அன்ரலியா. இது பம்பிலியாவின் துறைமுக பட்டணம். இங்கிருந்துதான் பவுலும் அவரது நண்பர்களும் பயணத்தை தொடங்கி பெர்கே, அந்தியோகியா, இக்கோனியம், லீஸ்திரா போன்ற இடங்களுக்கு சென்றனர் என்று அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனம் சொல்கின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் தெர்பை. இது லிக்கவோனியாவிலிருந்து லீஸ்திராவுக்கு தென்கிழக்கில் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்ததாக நம்பப்படுகின்றது. இந்த தெர்பை ஊர் இருந்த இடத்தின் தற்போதைய பெயர் கெர்டி குடியோக். இந்த ஊரிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒருவர்தான் அப்போஸ்தலர் இருபத்தி நாலு நாலு மற்றும் ரோமர் பதினாறு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கும் காயு என்பவர். பவுல் தனது இரண்டாவது மிஷனரி பயணத்தில் இந்த தெர்பை ஊருக்கு வந்தார் என்று அப்போஸ்தலர் பதினாறு ஒன்னில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் நம் அனைவருக்கும் பரிச்சயமான எபேசு நகரம். இந்த எபேசு பட்டணத்தின் நவீன கால பெயர் செலகக். பண்டை கால ரோம வல்லரசின் ஆசிய பகுதிக்கு இந்த எபேசு பட்டணம் தலைநகரமாக விளங்கியது. இந்த எபேசு பட்டணம் சிமிர்னாவுக்கும் மிலேத்துவுக்கும் இடையில் இருந்தது. பண்டைய கால உலக அதிசயங்களில் ஒன்றான உலக புகழ் வாய்ந்த தியானாளின் கோவில் இங்கேதான் இருந்தது. ரோமர்கள் தியானாள் என்றும் கிரேக்கர்கள் ஆர்டிமிடிஸ் என்றும் அழைத்தனர். இந்த தியானாளை பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த தியானாள் சிலை வானத்திலிருந்து விழுந்ததாக அன்றைய காலத்தில் நம்பப்பட்டது. இதன் கோவில் நானூத்தி இருபத்தி ஐந்து அடி நீளமும் இருநூத்தி நாற்பது அடி அகலமும் உள்ள ஒரு பெரிய மேடையில் கட்டப்பட்டிருந்தது. இந்த கோவிலின் நீளம் முன்னூத்தி எழுபத்தி ஏழு அடி, அகலம் நூத்தி எண்பது அடி, உயரம் அறுபது அடி. இதற்குள்ளே ஐம்பத்தி ஆறு அடி உயரமும் ஆறு அடி விட்டமும் உள்ள தூண்கள் நூத்தி இருபத்தி ஏழு இருந்தது.
இந்த கோவிலில் தங்கம், பளிங்குக்கல், விலையேற பெற்ற மரம் ஆகியவற்றால் இது கட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு நாட்டு அரசனினால் வெகுமதியாக இந்த கோவிலுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த கோவிலுக்கு உள்ளாக இருக்கும் குற்றவாளிகளை அரசாங்கம் பிடிக்கக்கூடாது என்றும் அந்த காலத்தில் சட்டம் இருந்ததாம். எனவே இந்த கோவில் குற்றவாளிகள் நிரம்பியிருந்த இடமாக திகழ்ந்தது. ஒழுக்கக்கேடான காரியங்கள் அனுதினமும் இந்த கோயிலுக்குள் நடைபெற்றன. பவுல் தனது இரண்டாம் மற்றும் மூன்றாம் மிஷனரி பயணங்களில் இந்த எபேசு பட்டணத்திற்கு வந்து ஊழியம் செய்தார் என்று அப்போஸ்தலர் பதினெட்டு பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்னு, பத்தொன்பது ஒன்று முதல் ஏழில் பார்க்க முடியும். அந்த சமயத்தில் மந்திரவாதிகளும் கூட இயேசுவை ஏற்றுக்கொண்டு தங்களது புத்தகங்களை சுட்டெரித்தனர் என்று அப்போஸ்தலர் பத்தொன்பது பத்தொன்பது இருபது வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சபைக்குதான் நம் அனைவருக்கும் பரிச்சயமான எபேசியருக்கு எழுதின நிருபம் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த பட்டணத்திற்கு அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசுவின் தாயை கூட்டிக் கொண்டு வந்து செலுமிசஸ் என்கின்ற மலையிலிருந்த ஒரு வீட்டில் அவர்களை தங்க வைத்து பராமரித்தார் என்று சரித்திரம் கூறுகின்றது. காலம் கடந்த பின்பு பதினாலாம் நூற்றாண்டில் இந்த பட்டணத்தை துருக்கியரும் மங்கோலியரும் தொடர்ந்து தாக்கினர். கடைசியில் இந்த உலக புகழ் பெற்ற உலக அதிசயமான தியானால் கோவில் இருந்த இடமே தெரியாமல் அழிந்துவிட்டது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் ஆரான். தேவன் ஆபிரகாமை அழைத்தபோது அவர் தனது தகப்பனாகிய தேராகுடன் புறப்பட்டு ஆரான் மட்டும் வந்து அங்கே தங்கினார் என்று ஆதியாகமம் பதினொன்னு இருபத்தி ஒன்னில் நாம் பார்க்க முடியும். ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகு இந்த இடத்தில்தான் மரித்தார் என்று ஆதியாகமம் பதினொன்னு முப்பத்தி ரெண்டு சொல்கின்றது. இந்த இடம் ஆபிரகாம் வாழ்ந்த ஊர் என்கின்ற பட்டணத்திலிருந்து சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வடக்கே இருந்தது. ஆபிரகாம் தனது மகனாகிய ஈசாக்கிற்கு பெண் பார்க்க தன் வேலைக்காரனை அனுப்பினதும் இந்த ஆரான் ஊருக்குத்தான் என்று ஆதியாகமம் இருபத்தி நாலு பத்தில் நாம் பார்க்க முடியும். அதுபோக யாக்கோபு வந்து சேர்ந்து இருபது ஆண்டுகள் தங்கியிருந்ததும் லேயாள் மற்றும் ராகேலை திருமணம் செய்ததும் பென்யமினை தவிர அவருக்கு பிறந்த பிள்ளைகள் யாவரும் இந்த ஆரான் என்கின்ற ஊரில்தான் பிறந்தனர் என்று ஆதியாகமம் வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் துருக்கி நகரம் இக்கோனியா. இதன் தற்போதைய பெயர் கொய்னியா. அப்போஸ்தலர்களாகிய பவுலும் பர்னபாவும் அந்தியோகியாவிலிருந்து துரத்திவிடப்பட்டபோது அவர்கள் இந்த பட்டணத்திற்குத்தான் வந்தனர். பவுல் மறுபடியுமாக இந்த பட்டணத்தை சந்தித்தார் என்று அப்போஸ்தலர் வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது லவோதிக்கேயா. இது பிரிகியாவின் தலைநகராக இருந்தது. எபேசுவிலிருந்து சுமார் நூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. கிமு இருநூத்தி அறுபத்தி ஒன்னு முதல் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளில் வாழ்ந்த இரண்டாம் அந்தியோகஸின் மனைவி பெயர் லவோதிக்கே. அவள் ஞாபகார்த்தமாக கட்டப்பட்டதுதான் இந்த ஊர். இந்த லவோதிக்கேயாவில் ஒரு சபை இருந்தது.
வெளிப்படுத்தல் மூணு பதினாலு முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களில் ஆவியானவர் இந்த சபையை எச்சரித்து பேசிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். இப்பொழுது இந்த ஊர் இருந்த இடம் ஒரு பாழடைந்த நிலையில் பல கற்கள் குவிக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. அந்த காலத்து லவோதிக்கேயாவின் இன்றைய காலத்து நவீன பெயர் டர்க்ஸ் எஸ்கிஹிசன். இதற்கு அர்த்தம் பழைய அரண்மனை. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது லீஸ்திரா. இது லிக்கவோனியா பகுதியில் இருந்த பட்டணம் என்று அப்போஸ்தலர் பதினாலு ஆறில் நாம் பார்க்க முடியும். இக்கோனியா என்கின்ற பட்டணத்தில் ஏற்பட்ட உபத்திரவத்தின் நிமித்தம் அங்கிருந்து தப்பி பவுலும் பர்னபாவும் இந்த லீஸ்திரா பட்டணத்திற்கு வந்தனர். இங்கேதான் பவுலின் செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு முடவன் அற்புத சுகத்தை பெற்றான். பர்னபாவை யூபித்தர் ஜூபிட்டர் என்றும் பவுலை மெர்க்குரி என்றும் அழைத்தனர். ஜூபிட்டர் என்கின்ற ரோம கடவுளுக்கு இணையானது ஜியஸ் என்கின்ற கிரேக்க கடவுள். மெர்க்குரி என்கின்ற ரோம கடவுளுக்கு இணையானது ஹெர்மீஸ் என்கின்ற கிரேக்க கடவுள். ஆகவே இந்த பவுலையும் பர்னபாவையும் கடவுளின் அவதாரம் என்று அவர்கள் எண்ணி இவர்கள் இருவரையும் வணங்க இந்த நகரத்து மக்கள் முயற்சித்தனர். யூதர்கள் இவர்களது மனதை மாற்றியபோது இந்த மக்கள் கல்லெறிய ஆரம்பித்தனர் என்று அப்போஸ்தலர் பதினாலு எட்டு முதல் பத்தொன்பதில் பார்க்க முடியும். சில காலங்களுக்கு பின்பு பவுல் மறுபடியுமாக லீஸ்திராவுக்கு வந்தார் என்று அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ஒன்னு பதினெட்டு இருபத்தி மூணில் பார்க்க முடியும். ஆனால் அப்பொழுது லீஸ்திரா இருந்த இடத்தில் இப்பொழுது நாம் சில தூண்களை மட்டுமே பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் மிலேத்து. எபேசு பட்டணத்திலிருந்து தெற்கே சுமார் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது இந்த மிலேத்து. இது அகாயா பகுதிக்கு முக்கிய துறைமுக பட்டணமாக திகழ்ந்தது. பவுல் தன்னுடைய கடைசி பயணத்தின் போது எருசலேமுக்கு சென்று கொண்டிருக்கும் போது இந்த மிலேத்து பட்டணத்தில் தங்கி எபேசு சபை மூப்பர்களை வரவழைத்தார். அவர்களுடன் உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசிய செய்தியை நாம் அப்போஸ்தலரில் பார்க்க முடியும். இந்த மிலேத்து இருந்த இடத்தில் தற்போது பாலட் என்கின்ற கிராமம் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பெர்கே. பம்பிலியாவின் தலைநகராக விளங்கியது இந்த பெர்கே. அன்றைய காலத்து பெர்கேவின் தற்கால பெயர் முர்டானா. பவுலும் பர்னபாவும் சிறிய ஆசியாவிலிருந்து முதலாவதாக சந்தித்த ஊர் இந்த பெர்கே என்று அப்போஸ்தலர் பதிமூணு பதிமூணில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக பெர்கமு. அப்போதிருந்த பெர்கமுவுக்கு தற்போதைய பெயர் பெர்கமா. இந்த பட்டணத்தின் பொது மண்டபம் சுமார் ஆயிரத்தி நூறு அடி உயரத்தில் மலையின் மீது இருக்கின்றது. ரோமர் ஆட்சி செய்தபோது ஆசியா பகுதிக்கு இந்த பெர்கமு தலைநகராக திகழ்ந்தது. இந்த பெர்கமு பட்டணத்தில் சாத்தானின் சிங்காசனம் இருந்ததாக வெளிப்படுத்தல் ரெண்டு பதிமூணில் நாம் பார்க்க முடியும். இந்த பெர்கமு பட்டணம் விக்கிரக வணக்கத்திற்கு ஒரு மைய பகுதியாக இருந்தது. ஜியஸ் என்கின்ற கடவுளுக்கு கட்டப்பட்ட பிரம்மாண்டமான பலிபீடம் அங்கே இருந்தது. அதன் நீளம் நூத்தி இருபத்தி ஐந்து அடி, அகலம் நூத்தி பதினைந்து அடி. இது நாற்பது அடி உயர தூண்களில் நிறுத்தப்பட்டிருந்ததாம்.
பண்டைய கால உலக அதிசயங்களில் இந்த ஜியஸின் பலிபீடம் ஒன்றாக விளங்கியதாம். அந்த காலத்திலேயே சுமார் ரெண்டு லட்சம் நூல்கள் இருந்த ஒரு பிரம்மாண்டமான லைப்ரரியும் இங்கு இருந்ததாம். அந்த நாட்களின் வழக்கப்படி பெரும்பான்மையான புத்தகங்கள் தோல் சுருள்களில்தான் எழுதப்பட்டிருந்தது. மார்க் ஆண்டனி என்பவர் இந்த நூல்களை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு கிளியோபாட்ராவுக்கு அன்பளிப்பாக கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. இந்த பெர்கமோவில் ஒரு பெரிய அரண்மனை இருந்தது. அது போக ஏராளமான விக்கிரக கோவில்களும் இருந்தன. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது பிலடெல்பியா. இந்த துருக்கியிலிருந்து அடுத்த முக்கியமான ஊர் பிலடெல்பியா. இதன் நவீன கால பெயர் அலஷேகிர். சர்தையிலிருந்து தென்கிழக்கில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கில் இருந்தது இந்த ஊர். பிலடெல்பியா என்றால் சகோதர சிநேகம் என்று அர்த்தம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் இந்த பட்டணம் ஒரு உயர்ந்த மேட்டில் கட்டப்பட்டிருந்தது. பல ரோம சக்கரவர்த்திகளின் கோவில்கள் இங்குதான் கட்டப்பட்டிருந்தன. அதுபோக மற்ற இடங்களை விட கிறிஸ்தவ மதம் இந்த பட்டணத்தில் மிக அதிகமாக வேரூன்றியிருந்தது. இந்த பட்டணத்தில் இருந்த கிறிஸ்தவர்களில் அநேகர் இரத்த சாட்சியாக மரித்தனர். ஆனால் இந்த பழைய பிலடெல்பியா இப்போது இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் சர்தை. இந்த சர்தை பட்டணத்தில் ஒரு மிக பெரிய அரண்மனை இருந்தது. இதில் லிதியாவின் அரசன் வாழ்ந்து வந்தான். முதன் முதலாக நாணயத்தை உருவாக்கியவன் இந்த லிதியாவின் அரசன்தான் என்று கூறப்படுகின்றது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இங்கு ஆராய்ச்சி செய்து ஆர்டிமிஸ் தேவதையின் கோவிலை கண்டுபிடித்திருக்கின்றனர். இந்த கோவில் முன்னூறு அடி நீளம், நூத்தி நாற்பத்தி எட்டு அடி அகலமாக இருந்ததாம். அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் செலுக்கியா. இது ஒரு துறைமுக பட்டணமாக அந்த காலத்தில் விளங்கியது. மத்திய தரைக்கடலின் கிழக்கு துறைமுக பட்டணங்களில் இது சிறந்த பட்டணமாக விளங்கியது. முதல் மிஷனரி பயணத்தில் பவுலும் பர்னபாவும் இந்த பட்டணத்தை கடந்து சென்றனர் என்று அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ஆறில் நாம் பார்க்க முடியும். அப்போதிருந்த இந்த செலுக்கியா பட்டணத்தின் நவீன கால இன்றைய பெயர் சமன்டாக். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது சிமிர்னா. அப்போதைய சிமிர்னாவின் இன்றைய கால நவீன பெயர் இஸ்மிர். இதுவும் ஒரு துறைமுக பட்டணம்தான். இந்த சிமிர்னா பட்டணம் ஆசியாவின் அலங்காரம், மகுடம், அழகிய பட்டணம் என்று பல்வேறு விதங்களில் புகழப்பட்டதாம். இந்த சிமிர்னா சபையின் புகழ் வாய்ந்த பிஷப்பாக இருந்தவர்தான் போலிகார்ப் என்பவர். இவர் கிபி நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் தமது எண்பத்தி ஆறாவது வயதில் இங்கே இரத்த சாட்சியாக மரித்தார். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது தர்சு பட்டணம். சிட்னஸ் என்கின்ற நதியின் இரு கரையிலும் இந்த பட்டணம் கட்டப்பட்டிருந்தது. இந்த தர்சுவும் அந்த காலத்தில் துறைமுக பட்டணமாக விளங்கியது. இங்கே வியாபாரங்கள் சிறப்பாக நடந்து வந்ததாம்.
புதிய ஏற்பாட்டு காலத்தில் மூன்று முக்கிய பல்கலைக்கழகங்கள் இருந்தது. அவை அத்தேனே என்கின்ற ஏத்தன்ஸ், அலெக்சாண்ட்ரியா மற்றும் தர்சு பட்டணங்களில்தான் இருந்தது. இந்த மூன்று பல்கலைக்கழகங்களில் தர்சுவில் இருந்த பல்கலைக்கழகம் மற்றவைகளை விட கல்வியில் சிறந்து விளங்கிற்று என்று கூறப்படுகின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த மார்க் ஆண்டனி கிளியோபாட்ராவை கிமு முப்பத்தி எட்டில் சந்தித்தது இந்த தர்சு பட்டணத்தில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக ஒரு விஷயம் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் பிறந்த ஊரும் இதுதான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பதில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது தியத்தீரா. அன்றைய காலத்து தியத்தீராவின் இன்றைய கால தற்போதைய பெயர் அக்கிசார். இந்த தியத்தீராவில் சாயத் தொழில் சிறப்பாக நடைபெற்றதாம். இரத்தாம்பரங்களில் சாயம் பூசும் தொழில் இந்த ஊரின் சிறப்பு. பிலிப்பு பட்டணத்தில் முதன் முதலாக பவுலின் ஊழியத்தினால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பெண் லீதியாள் என்பது நமக்கு தெரியும். அவள் இந்த தியத்தீரா ஊரைத்தான் சேர்ந்தவள் என்று அப்போஸ்தலர் பதினாறு பதினாலில் பார்க்கின்றோம். குறி சொல்கின்ற ஒரு ஆவியுடைய ஒரு கள்ள தீர்க்கதரிசி இந்த ஊர் சபையில் இருந்ததாக வெளிப்படுத்தல் ரெண்டு பதினெட்டு வசனங்களில் நாம் வாசிக்க முடியும். கடைசியாக நாம் பார்க்கவிருக்கும் நகரம் துரோவா. அன்றைய காலத்து துரோவாவின் இன்றைய கால நவீன பெயர் எக்கிஸ்தான்புல். இதுவும் ஒரு துறைமுக பட்டணம். இந்த துரோவா ஊரில் இருக்கும்போதுதான் பவுலிடம் மக்கெதோனியா நாட்டை சேர்ந்தவன் ஒருவன் வந்து தங்கள் ஊருக்கு வந்து நற்செய்தி அறிவிக்கும்படி வேண்டிக் கொண்டதாக அவர் தரிசனம் கண்டார். இந்த துரோவா ஊரில் பவுல் நடுராத்திரிக்கு பின்பும் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது மாடியின் ஜன்னல் ஓரத்திலிருந்து பிரசங்கம் கேட்டுக்கொண்டிருந்த ஐத்திகு என்பவன் தூங்கி கீழே விழுந்து மரித்தான். ஆனால் பவுல் அவனை மறுபடியுமாக உயிருடன் எழுப்பினார் என்று அப்போஸ்தலர் இருபது ஆறு முதல் பனிரெண்டு, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு தீமோத்தேயு நாலு பதிமூனில் பார்க்க முடியும். இந்த நகரங்கள் அனைத்துமே இப்போது துருக்கி நாட்டில் இன்றும் இருக்கின்றது. ஒரு காலத்தில் கிறிஸ்தவ மார்க்கம் மிகவும் அதிகமாக பரவிய நாடு இது. அப்போஸ்தலனாகிய பவுலும் மற்றும் பலரும் இந்த துருக்கி நாட்டின் நகரங்கள் அனைத்திலும் சுவிசேஷத்தை அறிவித்து பல சபைகளை நிறுவினர். அன்றைய காலத்தில் பல கிறிஸ்தவர்கள் இருந்த நாடு இப்போது முழுவதுமாக இஸ்லாமியர்களினால் நிறைந்திருக்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை பற்றி அறிந்தால் எவ்வளவு வேதனைப்படுவார் என்று வார்த்தையால் கூட என்னால் விவரிக்க முடியவில்லை. இந்த துருக்கி நாட்டிற்காக ஜெபிப்போம். மக்கள் உண்மை கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும், சத்திய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே துருக்கி நாட்டிற்கும் நமது பைபிளுக்கும் இருக்கும் தொடர்பு. நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கை முடிவதற்குள்ளாக புனித நகரமாகிய இஸ்ரேலுக்கு மட்டுமல்லாமல் அதோடு சேர்த்து இந்த வேதாகமத்துடன் தொடர்புள்ள அனைத்து நாடுகளுக்கும் ஒரு முறையாவது சென்று இந்த நகரங்களை நேரில் பார்த்துவிட வேண்டும் அல்லவா? சரி, அடுத்த பதிவில் வேறொரு நாட்டை பற்றி பார்ப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய சேனல் பிளேலிஸ்டுக்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.